என்ன பிரச்சனை? நீங்கள் ஏன் ஓட்டு போடல?
ஆக்சுவலி எனக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்துருந்தாங்க அப்படின்ற ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. ஸோ எதுக்கு ரெட் கார்டு கொடுத்தாங்க, அது விஷயம் என்ன, அதெல்லாம் அது வேற ஒரு கதை. ஸோ நான் வந்து சரி ஓகே ரெட் கார்டு கொடுத்தாங்கன்னா தொழில் ரீதியாக நம்ம எந்த ஒர்க்கும் பண்ணக்கூடாது, என்னை வந்து சின்ன திரையில சீரியல் எதுவும் நடிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒன் இயருக்கு தடை பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் வந்து என்ன நினச்சேன், சரி ஓகே சீரியலில் நடிக்கக்கூடாது, நம்ம வந்து ச சங்கத்தில் வந்து நிற்கலாம், மெம்பராக நிற்கலாம். ஏன்னா எனக்கு ரெட் கார்டு கொடுத்தது எனக்கு நியாயமா படலை. இதை நான் வந்து சொன்னப்போ வந்து சில பல காரணங்களால அப்போ தலைவராக இருந்த சிவன் ஸ்ரீனிவாசன் சார் சாராலையும் வந்து அதை தடுக்க முடியல. ஸோ அதனால நான் என்ன நினைச்சேன், அட்லீஸ்ட் நான் உள்ள வந்தா என்ன மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்கிற ஆர்டிஸ்ட் வரும்போது அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு நான் மெம்பரா நிக்கலாம், கமிட்டி மெம்பரா நிக்கலாம் அப்படின்னு வந்தேன். அப்போ வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா வந்து ரெட் கார்டு இருக்கிறதுனால நம்ம வந்து நிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் ஆனா பைலால பார்க்கும்போது லைக் இந்த மாதிரி வழக்கு நட நடந்து நடந்துட்டே இருக்கும்போது யாரும் நிக்க முடியாதுன்னு தான் இருந்துச்சு. பட் வேற பைலாஸ்லாம் காமிச்சாங்க. சரி ஓகே என்னால ப்ரொடியூசருக்கு வந்து லாஸ் அப்படி இப்படின்னு நிறைய இது காமிச்சாங்க. சரி ஓகே அப்படின்ற மாதிரி நானும் விட்டுட்டேன். சரி நான் வந்து எலெக்ஷன்லயும் நிக்கல, நான் ஓட்டு தான் போட வந்தேன். நிக்க ஏங்க எலெக்ஷன்ல நிக்காதவங்க ஓட்டு போடக்கூடாதா? அந்த உரிமையும் இல்லையா? இப்போ வந்து இது அன்னைக்கே சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. நான் இவ்வளோ தூரம் ஓட்டு போட வந்ததுக்கு அப்புறம் சொல்றாங்க நீங்க ஓட்டு போட முடியாது, ஏன்னா வந்து அந்த விஷயம் ஒன் இயர் அந்த ரெட் கார்டு இருக்கு அப்படின்னு. அது வந்து தொழில் ரீதியா தானே தடை பண்ணியிருக்காங்க. பட் ஆனா ஓட்டு போடுற உரிமையை ஏன் எடுக்கிறாங்க அப்படின்னு தெரியல. அண்ட் வந்து இது பண்ணது யாரு அப்படின்னு கேட்டதுக்கு வந்து நம்ம பரத் அண்ணா அண்ட் அவங்களோட டீம்ல இருக்கிற தேவானந்த் அவங்க தான் வந்து இந்த அப்ஜெக்ஷன் லெட்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. சரி ஓகே அப்ஜெக்ஷன் லெட்டர் கொடுத்துருக்கீங்க, உங்களை தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பாக்குறேன். வந்து பார்க்கும்போது மட்டும் கட்டி பிடிச்சி வாமா வாமா மறக்காம ஓட்டு போட்டுருமா, அப்ப எப்படி என்ன ஓட்டு போட சொல்லி கேக்குறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. யாராவது ஒரு ஏதாவது ஒரு பொண்ணு வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா உடனே ரெட் கார்டு கொடுத்து அவங்கள பேன் பண்ணி சில வருஷம் வச்சிருவீங்க. இதனால சரி ஓகே என்னால உங்களுக்கு லாஸே ஆயிருச்சு, I feel very sorry about that. ஆனா நீங்க என்ன பேன் பண்ணி நான் வந்து சம்பாதிக்காம இருந்ததுனால உங்களுக்கு நீங்க லாஸ் ஆனது உங்களுக்கு திருப்பி கிடைச்சிருமா? இல்ல அதுல அதுல என்ன உங்களுக்கு கிடைக்குது? சின்ன ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷம் அந்த சந்தோஷமா நீங்க இருக்கீங்களா? ஓகே நீங்க சந்தோஷமா இருங்க, thank you.
என்ன, எதுக்காக உங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்தாங்க?
அதான் சொன்னேன், அது வேற ஒரு கதை, அது நம்ம இங்க கொண்டு வர வேணாம். நம்ம எலெக்ஷன் ஓட்டு அது மட்டும் பேசுவோம். ஏன்னா அதை பத்தி பேசணும்னா அது இன்னும் ரொம்ப டீட்டெயில்டா போகணும், அது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். ஸோ அது மட்டும் இப்ப வேண்டாம்.
அதே மாதிரி பதினெட்டு வயசு ஆகலை அதனால தான் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து இருந்துச்சு.
ஐயா எனக்கு இருபத்தோரு வயசு ஆகுதுங்கய்யா. ஸோ அதுதான் நான் எலிஜிபிலிட்டிலாம் பார்த்தேன். நான் வந்து மூணு வருஷமா மெம்பரா இருக்கேன். ஸோ என்னால் கேண்டிடேட்டாவும் நிற்க முடியும், என்னால் ஓட்டு பண்ண முடியும். பட் ஆனால் என்னோட பேசிக் ரைட்ஸே என்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதுதான் அது எனக்கு என்னன்னு தெரியல. ஏன்னா எனக்கு நான் வந்து உழைக்கும் கரங்கள் அணியில வந்து நிக்கிறதுக்காக இருந்தேன், ஆனா என்னை நிக்க விடல. அண்ட் இது வரைக்கும் சங்கத்துல இருந்து எனக்கு ப்ராப்பரா ஒரு லெட்டர் கூட வரல. நான் பேன் ஆனதுக்கும் சரி, ஃபர்ஸ்ட் டைம் நான் என்ன பேன் பண்ணிட்டாங்கன்றது எனக்கு தெரியாது. ஏன்னா நான் வந்து அதுக்கப்புறம் வேற ஷோஸ்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது தான் பிரச்சனையா பண்றாங்க. அப்போ எனக்கு நீங்க லெட்டர் கூட அனுப்பலையே அப்படின்றதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் கேள்வியா இருந்துச்சு.
ஆ சங்கத்துல வந்து ஃபர்ஸ்ட் நடக்கும்போது கூப்பிட்டு விசாரிக்கல. பட் ஆனா அதான் அது வேற ஒரு கதை. ஸோ அதுக்கப்புறம் ஒரு மீட்டிங்லாம் நடந்தது. பட் அதுல ஆனா என் தரப்பு பெருசா கேட்கப்படலை. அது அதெல்லாம் நம்ம இங்க கொண்டு வர வேணாம். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, இப்போ என்னோட இந்த ஓட்டிங் இந்த ரைட் போனதும் சரி, அதுக்கு முன்னாடி நான் மெம்பரா நிக்க கூடாதுன்னு சொன்னதும் சரி, எதுக்குமே எனக்கு ப்ராப்பரா ஒரு லெட்டரோ இல்ல ஒரு எக்ஸ்பிளனேஷனோ எதுவுமே வரல. நாங்களா போய் கேட்கும் போது தான் அது நம்ம விட்டுடலாம் விட்டுடலாம், அது ப்ளீஸ் தயவுசெய்து என்ன கேட்காதீங்க அப்படின்னு. அதான் நான் பரத் அண்ணா டீம்ல இருந்து பரத் அண்ணாவும் தேவானந்த் அவங்களும் அப்படின்றது தான் எனக்கு மேல சொன்னாங்க. ஸோ அதுதான் எனக்கு தெரியும். Thank you.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.